Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. புதிர்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, புதிர்களுக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காம நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய டே அப்படிங்கிற எழுத்து தான். உங்களுக்கு எளிமையாக இருக்கிறதுனால முதல் எழுத்து குறிப்பெழுத்தாவே கொடுக்கப்பட்டிருக்கு திரையில. இன்னொரு குறிப்பு சொல்கிறேன், கவனமாக கேளுங்க, ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே விடைகளை. இது வந்து வாகனங்களில் ஒரு வகையான வாகனம். வாகனங்கள், வண்டிலாம் இருக்கு இல்லையா, வண்டிகளில் வாகனங்களில் இது ஒரு வகையான வாகனம். நமக்கு தேவையான பொருட்களை ஏற்றி செல்லக்கூடிய ஒரு வாகனம்னு கூட சொல்லலாம். மூன்று எழுத்து சொல், முதல் எழுத்து டேல ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.